அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 26ஆம் தேதி, வளர்பிறை சப்தமி திதி இன்று நாள் முழுவதும் உள்ளது. சுவாதி நட்சத்திரம் இன்று தினம் முழுக்க உள்ளது. சித்தயோகமாகவும் இன்றைய தினம் இருக்கிறது. பொதுவாக இன்றைய தினத்தை பார்க்கும் பொழுது மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பழைய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதிர்பார்த்த தொகை உங்க கைக்கு வந்து சேருங்க. சொன்ன சொல்ல நிறைவேற்றுவீங்க, காப்பாற்றுவீங்க. பிள்ளையுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாங்க. திருமணம் கூடி வர்றதுக்கான அந்த அமைப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொடங்கினாலும் அந்த வேலையில ஏதாவது ஒரு வித்தியாசத்தை நாம செய்து காட்டணும். இந்த வேலையை யார் முடிச்சா ரொம்ப அழகா இருக்குதே, ரொம்ப சிறப்பா இருக்குதே, இந்த வேலையை முடிச்சவங்களுக்கு நிறைய கலை உணர்வு இருக்கணுமே அப்படின்னு பார்க்குறவங்கெல்லாம் பாராட்டக்கூடிய அளவிலே எதை தொடங்கினாலும் அதில் புதுமையை புகுத்தக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவு உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. ஒரு சிலர் புது வண்டி வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கு குடும்பத்தினருடன் சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. ரொம்ப நாளா பார்க்காம பேசாம இருந்த ஒரு சில சொந்தக்காரங்கள்ட்ட பேசி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசுவீங்க. வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, புதுசா ஏதாவது நாம கத்துக்கணும், தெரியாததை தெரியலைன்னு சொல்லி ஒத்துக்கணும் அப்படிங்கிறதுல நீங்க தீவிரமாகவே இருப்பீங்க. சொல்லித்தர்றவங்க உங்களை விட வயதில் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்களை மதித்து ஏற்று நடத்தி கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். திடீர் லாபத்தையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க பேசலாம். அதெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக முடியுங்க. அதே போல இன்றைய தினத்துல பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. நெருங்கிய உறவினர்கள், விருந்தினர்கள் அவங்கெல்லாம் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப டல்லா இருந்தீங்க, ஆனா இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, ஆர்ப்பாட்டம் பண்ணாம, அலட்டிக்காம, அதிகமாக குரல் எழுப்பி அதிகமாக கத்தாம அமைதியாக இருந்து தன் முறை வரும் வரை காத்திருந்து தனக்கு அளிக்கப்பட்ட வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறி கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எவ்வளவு பணம் வந்தாலும் எதுவுமே தங்க மாட்டேங்குதேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால அதே நேரத்துல விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சில நேரத்துல வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. கேது நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வண்டி, வாகன, வீடு பராமரிப்பு செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் வீடு தேடி வருவாங்க. பழைய நண்பர்களை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. மனசுக்குள்ளார அடக்கி வச்சிருந்த சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க அவங்க கிட்ட பகிர்ந்து கொண்டு மனபாரத்தை இறக்கி வச்ச மாதிரியும் உணர்வீங்க. வியாபாரமும் இன்னைக்கு லாபகரமாக இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, மனசுல என்ன தோணுதோ அது குழந்தையை போல வெகுளித்தனமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் நீங்க தாங்க. நாம பேசுறது உண்மையானது. அந்த உண்மையை நாம சொல்றதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை, தடுமாற்றமும் இல்லை. அதனால இருக்கிறத நான் பேசினேன், அதனால என்ன தப்புன்னு எங்கும் எப்பொழுதும் யதார்த்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆடி மாசம் முடிய போகுது. அப்படி இருக்கிறதுனால ஆவணி பிறந்தோடனே வீடு மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, ரசனைக்கு தகுந்த மாதிரி இடம் வீடு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு கூடுதலாக லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. கேது பலமா உட்கார்ந்துருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததையும் வாங்கி கொடுப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, முன்வைத்த காலை பின் வைக்காமல் சொன்ன சொல்லை நிறைவேற்றக்கூடியவர்கள். தன்னுடைய முடிவை எப்போதும் மாற்றிக்கொள்ளாமல் ஒரே நிலையில் இருந்து பல காரியங்களை செய்து முடித்து காட்டக்கூடியவர்கள். மன உறுதிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியமான முடிவுகள் எடுக்கும் நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. குடும்பத்தினருடன் சென்று கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அது மூலமா மனசுக்குள்ளார ஒரு நிம்மதி வந்து எட்டி பார்க்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்தக்கூடிய ஜாதகமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, சின்ன வயசுல படிக்கிறப்பெல்லாம் காதல் கற்பனைன்னு எப்ப பார்த்தாலும் நீங்க ஆகாய கோட்டை கட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா வயது ஏற ஏற கற்பனைங்கிறது வேற, யதார்த்தம்ங்கிறது வேற அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் யதார்த்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பணப்புழக்கமும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு ரெட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகுங்க. எல்லாம் பரவாயில்லைங்க. ஆனா ராசிக்குள்ளார கேது உட்கார்ந்து பாடாப்படுத்தின்னு இருக்காரு. ஏதோ உடம்பு போட்டு படுத்துற மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு நெகட்டிவான எண்ணங்களும் வருதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை போய் வாங்க, போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த நெகட்டிவிட்டி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுக்குள்ளார ஒரு நம்பிக்கையும் நிம்மதியும் வர ஆரம்பிக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தான். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இசை, நடனம், நாட்டியம்னு உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுங்க. சின்ன வயசுல நீங்க எல்லாத்துலேயுமே ஆர்வமாக இருந்தீங்க. ஆனா குடும்ப சூழ்நிலை மாற மாற பொறுப்புகள் உங்க மேல வந்து விழ விழ எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமா இருங்க.
உப்பு காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரத்துல அவசர முடிவுகள் வேண்டாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு நல்ல விதத்துல பெரிய அளவுல லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, ஊர் உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், உன் உள் மனசு என்ன சொல்லுது? உன்னுடைய மனசாட்சிக்கு நீ பயந்து நடந்துக்கிறியா? உன்னுடைய மனசாட்சியை நீ மதிச்சு நடந்துக்கிறியா? இப்படியெல்லாம் தனக்குத்தானே பேசிக்கொண்டு தன்னைத்தானே வழிநடத்தி செல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பரையும் இன்னைக்கு நீங்க சந்திச்சு சந்தோஷப்படுவீங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. மனசுக்குள்ளார இருந்து வந்த சுமையை இறக்கி வச்ச மாதிரி இன்னைக்கு நீங்க உணர்வீங்க. என்ன இருந்தாலும் அந்த காலம் மாதிரி இந்த காலம் வருமா? எத்தனையோ வசதி வாய்ப்புகள்லாம் நமக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அந்த சந்தோஷம், அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு மகிழ்ச்சி இப்ப கிடைக்குமா அப்படின்னு சில நேரங்களில் யோசிச்சு பார்த்து கொண்டே இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு அந்யோன்யம் உண்டுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. நெருங்கிய நண்பர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல வருவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் முன்கோபமும் வேலை சுமையும் இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே சுப செலவுகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஆராய்ச்சி செய்து அதில் ஒரு முடிவு தெரிஞ்சு அது ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா அதுக்கு பேரு அறிவியல். ஆனால் ஆராய்ச்சி செய்ய செய்ய எந்த முடிவும் தெரியாம ரகசியமாகவே இருந்துட்டா அதுக்கு பேரு ஆன்மீகம். இந்த ரெண்டு விஷயத்தையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் அறிவியல், ஆன்மீகம், இந்த ரெண்டிலையுமே கரை கண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு.
வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த பணம் கூட இன்னைக்கு வரும். நீங்க கேட்டா கண்டிப்பாக கிடைக்கும். கொடுத்து ஏமாந்து போன தொகையில கூட ஒரு பகுதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது பங்குதாரர்களும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. சூரியன் மறைஞ்சு கிடக்கிறதுனால அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பொதுவாகவே நீங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பாருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, செய்யும் தொழிலே தெய்வம். அது எந்த தொழிலா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் நாம் உண்மையாக இருக்கணும். அந்த தொழில் தர்மம் என்னவோ அதை நாம் பின்பற்றி வாழணும். அடுத்தவங்க முன்னால கை கட்டி நிற்கக்கூடாது. நம்முடைய சொந்த உழைப்புல சொந்த தொழிலில் முன்னுக்கு வந்து காட்டணுங்கிற வைராங்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. அப்படி இருக்கிறதுனால ஓரளவு பணவரவு உண்டுங்க. ஆனால் ஏழரை சனியில பாதச்சனி நடக்கிறதுனால பழைய பிரச்சனைகளை தீர்க்கவே முடியல, புது பிரச்சனைகள் வேற வந்துட்டு இருக்கேங்கிற கவலைகள் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு சிக்கலாக தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஐபிகளும் உங்க வாழ்க்கையில வந்து உதவுவாங்க. அதே மாதிரி சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். புது வேலைக்கும் நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமாவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, ஊர் உலகமே ஒன்று திரண்டு உங்களை எதிர்த்தாலும் அதற்காக நீங்க பயப்படவே மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியா இருக்கிறேன், நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான், அப்படி இருக்கும் பொழுது என் வழியில யாரும் குறுக்கிடாதீங்கன்னு எங்கும் எப்பொழுதும் தனக்கென ஒரு நேர்பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு நேர்த்தியாக பயணம் செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பிள்ளைகளிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு லாபம் அதிகமாகிக்கிட்டே போகும். அதே மாதிரி சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. பழைய அந்த இனிமையான சம்பவங்கள் அதையெல்லாம் பேசி சந்தோஷமாகவும் இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. சூரியன் ஆறாவது வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறதுனால கடன் பிரச்சனை ஒரு பக்கம் அதிகமாகிட்டே போகுது. அதை தீர்க்கறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதுல ஒரு சில வழி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் சோர்வு களைப்பும் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்தி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எல்லாருமே நம்மள மாதிரியே வெகுளியா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு எல்லார்கிட்டையுமே ஏமாந்து ஏமாந்து ஏகப்பட்ட வாழ்க்கை பாடங்களை எல்லாம் படித்து படித்து இப்பதான் உலகம்னா என்னன்னு தெரிய வருதுங்கிற சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கு இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வியாபார விஷயமா இருந்தாலும் யோசிச்சு முதலீடு செய்ய பாருங்க. ஆனா அதே நேரத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோபப்பட்டீங்க, ஆவேசப்பட்டீங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நேற்று முடியாத பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணும். வியாபார விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் எல்லோரையும் அனுசரித்து கொண்டு போறது நல்லதுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் நண்பர்கள் உறவினர்களுடன் மகிழ்ந்திருக்கும் அற்புதமான திருநாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.